அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அரசினுடைய உயர் பொறுப்புகளை நடக்கக்கூடிய நியமனங்கள் தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். ரெண்டு செய்திகள் என்பதற்கு முதல்ல Tamilnadu இலிருந்து Tamilnadu இனுடைய தலைமைச் செயலாளராக முருகானந்தம் அவர்கள் பதவியேற்றிருக்கிறாரு. சமூகத்தினுடைய ஒடுக்கப்பட்ட ஒரு நிலையிலிருந்து வந்து இன்றைக்கு அரசினுடைய உயர் பொறுப்பை அவர் அடைந்திருக்கிறார். அவருக்கு வந்து உண்மையிலேயே நம்ம வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரியான அவர் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்தி அதற்குள்ள இருக்கு. ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் கல்வியின் மூலம் எவ்வளவு முன்னேறி வரணும் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கியமான உதாரணம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். அந்த வகையில் அவருக்கு முதல்ல வாழ்த்துக்கள். இன்னொன்று, இதற்கு நேர் எதிராக ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. UPSC கடந்த சில தினங்களுக்கு முன்பாக ஒரு அறிவிப்பை வெளியிடுது. அது என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசினுடைய ஒரு 24 துறைகள், அதில் மொத்தம் இருக்கக்கூடிய 45 காலி பணியிடங்கள், முக்கியமான காலி பணியிடங்கள். ஏன்னா அது வந்து துணை செயலாளர்கள், இயக்குநர்கள், அந்த துறையினுடைய இயக்குநர்கள், இவர்களை நியமனம் செய்வதற்கான ஒரு அறிவிப்பாணை கிட்டத்தட்ட 45 போஸ்ட்ல வெளியில, அதாவது தனியார் துறையில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செயல்பட்ட வல்லுநர்களை நியமிப்பதற்கான ஒரு அறிவிப்பாணையை UPSC வெளியிட்டிருக்குது. அது என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, அதுல வந்து இடஒதுக்கீடு என்பது பொருந்தாது அப்படிங்கிறது ஒரு ஹைலைட்டடான விஷயம். அதற்கு எதிரான நிறைய கண்டனங்கள் என்பது வந்திருக்குது. ராகுல் காந்தி, அதே மாதிரி India கூட்டணி தரப்பிலிருந்து நிறைய எதிர்ப்புகளும் வந்திருக்கு. இந்த பக்கம் Tamilnadu பக்கம் வந்தோம் அப்படின்னா, Tamilnadu இனுடைய முதல்வர் MKStalin அவர்களும் இது தொடர்பாக ஒரு எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இடஒதுக்கீட்டு முறையை இது முற்றிலுமாக அழிப்பதற்கான ஒரு வழி அப்படின்னு சொல்லி கண்டனம் தெரிவித்து தன்னுடைய ட்விட்டோனம் போட்டிருக்கிறாரு. ராகுல் காந்தி அவர்கள் இதை குறிப்பிடும் போதுமே கூட SC, ST, OBC மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை இது மறுக்கிறது, இந்த நடைமுறையை ஒன்றிய அரசு பின்பற்றக்கூடாது, இது அறிவிப்பை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லியும் அவர் கேட்டிருந்தாரு. இந்த செய்திகள் தான் கடந்த 2 தினங்களாக பேசுபொருளாக மாறியிருக்கு. இந்த தேர்தல், மக்களவை தேர்தலை ஒட்டி நாம் பார்க்கும்போது இடஒதுக்கீடு அப்படிங்கிறது மிகப்பெரிய விவாதமாக மாறியது. மக்களவை தேர்தலுக்கு முன்பே சாதிவாரி கணக்கெடுப்பை நாடு முழுக்க நடத்தணும் அப்படின்னு India கூட்டணி தரப்பிலும் குறிப்பாக ராகுல் காந்தியும் முன் வச்சுக்கிட்டே இருந்தார். எல்லா இடங்களிலும் தேர்தல் பிரச்சாரங்களையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாஜகனால இதை கவுண்டர் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு ஒரு கட்டத்தில் போயிட்டு அவர்களும் இடஒதுக்கீட்டு தொடர்பான விவாதங்களையே கையில் எடுத்தாங்க. பட் அவங்க வேற ஒரு டோன்ல எடுத்தாங்க. அது என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்துக்களுடைய ரிசர்வேஷனை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு India கூட்டணி கொடுத்துரும் அப்படின்னு ஒரு விஷம பிரச்சாரத்தை பண்ணாங்க. கிட்டத்தட்ட இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பது, அரசியலமைப்பை பாதுகாப்பது அப்படிங்கிறத ஒரு பிரச்சாரமாகத்தான் இந்த தேர்தல் பிரச்சாரம் என்பது இருந்தது. அதற்கப்புறம் முடிவுகள் வந்தது, இப்போ ஆட்சி வந்துருச்சு அப்படிங்கிறது வேற கதை. ஆனால் இடஒதுக்கீடு தொடர்பான விவாதங்கள் தொடர்ச்சியாக மையமிட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கு இந்த அரசியல் காலத்துல. அப்படி ஒரு விவாதமாகத்தான் இதுவும் இருக்கு. இதுல வந்து இந்த 45 இடங்கள் அப்படிங்கிறது வல்லுநர்களை, தனியார் துறையில் வேலை செய்த வல்லுநர்களை நியமிப்பது தொடர்பானது. இதுல வந்து இடஒதுக்கீடு என்பதே இருக்காது அப்படிங்கிறது தான் ஹைலைட்டடான விஷயமா இருக்கு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த வகையில இது ஏன் வந்து எதிர்க்கக்கூடிய வகையில இருக்கு அப்படின்னா, அதாவது பொதுவா ஒரு ஒரு அரசுக்கு வந்து ஆலோசனை செய்யக்கூடிய, அது ஆலோசனை தரக்கூடிய ஒரு இடத்துல சில நியமனங்கள் என்பது நடக்கும். இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியிலுமே கூட மன்மோகன் சிங் அவர்களுமே கூட சீஃப் எக்கனாமிக் அட்வைசரா நியமனம் தான் செய்யப்பட்டாரு. அது வந்து ஒரு UPSC தேர்வு நடத்தி அவர் வந்து அதில் பாஸ் ஆகி அதில் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் வந்து அதில் ப்ரொமோஷன் வந்து வந்த ஒரு இது கிடையாது. அவரும் ஒரு நியமனம் செய்யப்பட்டவர் தான். ஆனால் இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, முக்கியமான பொறுப்புகள், அதாவது துணை செயலாளர்கள், இயக்குநர்கள், இந்த மாதிரியான முக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்புகளில் தனியார் துறையை சேர்ந்தவர்கள், தனியார் துறையில் வேலை செஞ்சவங்களை போடுவதன் மூலமா அந்த இடங்களை இட்டு நிரப்பக்கூடிய, சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் அதை மறுக்கக்கூடிய, இடஒதுக்கீடை மறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. இதற்கு முன்புமே 2018 கிட்டத்தட்ட ஒரு 10 அறிவிப்புகள், அப்ப இருந்துதான் இது நடைமுறைக்கு வருது. 10 போஸ்டிங்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுச்சு. அப்புறம் அதற்கு எதிர்ப்புகள் என்பது வந்தது. அதற்கப்புறம் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளையும் மீறி இந்த என்டிஏ அரசாங்கம் என்பது அதை வந்து, அதாவது பாஜக அரசாங்கம் அதை வந்து நடைமுறைப்படுத்துச்சு. இப்போ 10 அப்படிங்கிறது 45 அதிகரிச்சிருக்கு. அதனால இன்னும் இதனுடைய கண்டன குரல்கள் என்பது அதிகரித்த வட்டம் தான் இருக்குது. இதற்கு India கூட்டணி தரப்புல இருந்து மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. என்டிஏ கூட்டணியிலும் இதற்கு எதிர்ப்பு என்பது வந்திருக்கு. Tamilnadu ல ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கே ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. சமூக நீதியை மறுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை, இதை திரும்ப பெறணும் அப்படின்னு அவரும் கோரியிருக்கிறார். இன்னொன்று, ஒன்றியத்துல அமைச்சராக இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வான் அவரும் இது வந்து SC/ST மக்களுக்கான பிரதிநிதித்துவத்தை மறுக்கும், இது தொடர்பாக நாங்கள் சம்பந்தப்பட்ட துறையிட்ட பேசியிருக்கோம், இது தொடர்பான கேள்வியை நாங்கள் எழுப்புவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்று, அவர் பேசும்போது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக உள் ஒதுக்கீடு தொடர்பான அந்த தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு தொடர்பாக ஒன்றிய அரசு தன்னுடைய ஸ்டாண்டை வந்து சொன்னாங்க. அப்போ சொல்லும்போதும் அம்பேத்கர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு நடைமுறையை தான் நாங்கள் பின்பற்றுறோம் அப்படின்னு உறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் நடவடிக்கையை இப்போது பார்க்கும்போது அதற்கு நேர் எதிரான நடவடிக்கையை இந்த ஒன்றிய அரசு செஞ்சிருக்கு. சொல்லொன்னும் செயலொன்னுமாக இதை பார்க்க முடியுது. பல நேரங்களில் நம்ம அதை பார்க்கிறோம். பிரதமர் Modi அவர்கள் Tamil தொடர்பாக பேசும்போது Tamil மொழிக்கான நிதிகளை குறைப்பதை நாம் பேசியிருக்கோம். மாநில கூட்டாட்சி தொடர்பாக அவர் பேசும்போது பல மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதி ஆதாரங்களை கொடுக்காம இருக்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இடஒதுக்கீட்டு நடைமுறை இதே தான் பின்பற்றுவோம்னு அவர் சொல்லும்போது, அவர் சொல்லி, அவர் அப்படிங்கிறத அந்த அரசு சொல்லி ஒரு 10 நாட்களுக்குள்ளாக இப்படி ஒரு அறிவிப்பாணை என்பது வருது அப்படிங்கிறத எதை காட்டுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு சேர எழுது. இன்னொன்று, பாஜக தரப்புலேருந்து இதற்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏற்கனவே காங்கிரஸ் கொண்டு வந்த நடைமுறை அப்படின்னு சொல்றாங்க.
2005 வீரப்ப மொய்லி அவர்கள் தலைமையில ஒரு கமிஷன் அமைக்கப்படுது. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம் கமிஷன் அப்படிங்கிறது அது. அந்த கமிஷனும் இதை பரிந்துரை பண்ணுது. அதாவது லேட்டரல் என்ட்ரி மூலமா இந்த மாதிரியான நடைமுறை, அதாவது நியமன நடைமுறைகளை கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பரிந்துரை வருது. ஈவன் 6th pay commission கூட இதை பரிந்துரை செஞ்சிருக்கிறதாக செய்திகள் என்பது இருக்கு. அப்படி இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான நடைமுறைகள் என்பது எந்த அளவு வந்து சோசியல் ஜஸ்டிஸ்க்கு, சமூக நீதிக்கு உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்ப வேண்டியது இருக்கு. காங்கிரஸ் இதை கொண்டு வந்திருந்தாலும் சமூக நீதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய எதுவாக இருந்தாலும் கேள்வி எழுப்ப வேண்டியது ஒரு தேவையாக இருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாமே மிக முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளாக தான் படுது. இன்னொன்று, இந்த தனியார் துறையில் வேலை செஞ்சவர், தனியார் துறையில் வல்லுநராக இருந்தவரை நியமனம் செய்வது அப்படிங்கிறது ரெண்டு ஆஸ்பெக்ட் வழியில பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஒன்று, அவங்க சொல்லக்கூடிய இந்த வல்லுநர் அப்படிங்கிறவர் யாரு, அதற்கான தகுதி அடிப்படை என்ன, யாரெல்லாம் வல்லுநர், எதன் அடிப்படையில் அவர்களெல்லாம் வல்லுநர் அப்படிங்கிற கேள்வி ஒன்று எழுது. இன்னொன்று, யாரை வேணா நியமனம் செய்யலாமா, இதற்கு என்ன கிரிட்டீரியாஸ் இருக்கு, எதன் அடிப்படையில் அவர் நியமனம் செய்ய போகக்கூடியவராக இருப்பாரு அப்படிங்கிற கேள்விகளும் ஒரு சேர எழுது. பாஜக அரசுல பல்வேறு மட்டங்களிலும் உயர் பொறுப்புகளிலும் RSS சார்ந்தவர்கள் நியமனம் செய்யப்படுறாங்க, அவர்களுடைய ஐடியாலஜி சார்ந்தவங்க நியமனம் செய்யப்படுறாங்க அப்படிங்கிற குரல்கள் அங்கங்க எழுந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரியான அறிவிப்புகள் அரசினுடைய உயர் பொறுப்புகள்ல நியமனங்களாக தொடர்வது அப்படிங்கிறது ஒரு கேள்வியை, சந்தேகத்தை கட்டாயம் எழுப்பத்தான் செய்யும். இந்த முறையும் ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புலையும் இப்படி ஒரு சந்தேகம் வந்திருக்கு. அதாவது பாஜக தன்னுடைய ஆதரவு வட்டங்களா இருக்கக்கூடிய RSS இந்த மாதிரியான உயர் பொறுப்புகளை நியமனம் செஞ்சு அதன் மூலம் அரசியல் தலையீடுகளை துறைகளில் ஏற்படுத்த முயற்சி பண்ணுதோ அப்படிங்கிற கேள்வியும் எழுது. ஒரு தனியார் துறையில பணியாற்றக்கூடிய ஒருத்தர் இல்லை தனியார் துறையில வேலை செஞ்ச ஒருத்தர் அப்படிங்கிறது அந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்காக வேலை செஞ்சிருப்பாரு, அது சந்தேகம் இல்லை. அவர்கிட்ட ஒரு எக்ஸ்பர்டீஸ் இருக்குமா அப்படின்னா கட்டாயம் அவர்கிட்ட ஒரு நிபுணத்துவம் என்பது இருக்கும். அந்த நிபுணத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுனா அந்த நிறுவனத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு போகணும், அந்த நிறுவனத்தை சந்தையில மதிப்பு மிக்க இடத்துக்கு கொண்டு போகணும். அப்ப என்ன பண்ணணும், அதை லாபம் ஈட்டக்கூடிய ஒரு செயல்முறைக்கு அதை மாற்றணும் அப்படிங்கிறது. அப்போ தனியார் துறையில அவருக்கு அது சேவை மனப்பான்மை என்பது இல்லாம அதை லாபம் ஈட்டக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறதா இருக்கும். அப்போ அரசு துறைக்கு, அதாவது அரசின் கீழே அவரை பணியமர்த்துறோம், நியமனம் செய்யறோம் அப்படின்னா அவருடைய இலக்கு என்பது சேவை மனப்பான்மை சார்ந்ததா இல்லை வந்து லாபம் ஈட்டக்கூடியதாக அந்த துறையை மாற்றுவதா அப்படின்னா ரெண்டுமே கேள்விக்குள்ளானதாக இருக்கு. ஒருவேளை லாபம் ஈட்டக்கூடிய ஒரு துறையாக அரசு துறையை மாற்றணும் அப்படின்னா லாபம் அப்படிங்கிறது அந்த இடத்துல எதுவாக இருக்கும்? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு போக்குவரத்து துறை Tamilnadu டில் எடுத்துக்கோங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றது.
சமூகத்தினுடைய கடைக்கோடி வரைக்கும் Tamilnadu அரசினுடைய போக்குவரத்து வாகனங்கள், அதாவது பேருந்துகள் என்பது போகுது. மலைக்கும் போகும், ரொம்ப இன்டீரியரான கிராமத்துக்கும் பேருந்து சேவை என்பது போகும். இப்போ இந்த பேருந்து சேவையால் அரசுக்கு லாபமா நட்டமானா கட்டாய நட்டம். ஆனால் இது ஒரு சேவையாக அரசு என்பது பண்ணுது. அப்போ இந்த சேவையை தொடருமானா கட்டாயம் தொடரணும். இப்போ இந்த மாதிரியான பொறுப்புகளுக்கு ஒரு தனியார் துறை உள்ள வருது அப்படின்னா எங்க லாபம் இல்லையோ அங்கே இயல்பாகவே அந்த சேவையை வந்து நிறுத்துவது அப்படிங்கிற இடத்துக்கு அந்த நிறுவனம் என்பது போகும். அதனுடைய அதிகாரிகளும் அப்படிதான் யோசிப்பாங்க. அதுதான் மார்க்கெட்டு. இப்போ இந்த மாதிரியான அரசு துறை பொறுப்புகளில் இந்த மாதிரியான தனியார் துறை வல்லுநர்களை கொண்டு போய் சேர்க்கிறது அப்படிங்கிறது மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சேவைகளை தடை செய்யக்கூடிய ஒரு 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 நிர்பந்தத்தை ஏற்படுத்தாதா? அதுதானே லாபம் ஈட்டக்கூடிய ஒரு செயலாக மாற்ற வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் ஒரு சேர கேள்வியாக எழுது. இந்த நிலையில அரசினுடைய ஒரு அறிவிப்பு என்பது வந்திருக்கு. இன்றைக்கு ஒன்றிய அமைச்சர் ஜிதேந்திர சிங் அவர் வந்து யூபிஎஸ்சிக்கு வந்து ஒரு கடிதம் என்பதை எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நடைமுறையை ரத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி கோரியிருக்கிறார். இந்த மூன்றாவது முறையாக பிரதமர் Modi பதவியேற்றதை தொடர்ந்து அவர் பின்வாங்கி இருக்கக்கூடிய இரண்டாவது நடவடிக்கை, முதல் நடவடிக்கையில வக்ஃபு வாரியத்தில் வந்தக்கூடிய திருத்தங்கள், அந்த திருத்தங்கள் தொடர்பாக மிகுந்த கண்டனம் என்பது வந்தது. அதை தொடர்ந்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை அனுப்பிச்சிருக்கிறாங்க. இப்போ இரண்டாவது முறையாக யூபிஎஸ்சி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பாணை என்பது திரும்ப பெறப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வந்து யூபிஎஸ்சிக்கு இன்றைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட அது ரத்து செய்யக்கூடிய ஒரு சூழல் தான். காங்கிரஸ்க்கு மாற்றாக நாங்கள் இருக்க போறோம் அப்படின்னு பாஜக சொன்னாலும் காங்கிரஸ் ஒரு நடைமுறையை செஞ்சிருக்கு, அதனால் நாங்கள் இதை செய்யறோம் அப்படின்னு பல விஷயங்கள் செய்யறாங்க. நீட்டு தொடங்கி இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய அறிவிப்பு வரைக்கும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற Modi இரண்டாவது முறையாக சறுக்கி இருக்கிறார். இதுல என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, பலரும் இது தொடர்பான கருத்துக்கள் தெரிவித்தாலும் அரசு துறைகளில் மிக முக்கியமான பொறுப்புகளில் சமூகத்தின் எல்லா தரப்பு மக்களையும் நிரப்ப அவர்களை அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுங்கிறது ஒரு அரசினுடைய கடமை. அதை மறுதளித்து விட்டு கொள்ளைப்புற வழியாக சிலரை நியமனம் செய்வது அப்படிங்கிறது சமூக நீதிக்கு முரணானது. அதை கட்டாயம் எந்த அரசு வந்தாலும் செய்யக்கூடாது. தொடர்ச்சியாக அடுத்த செய்தியில உங்களை சந்திக்கிறேன். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.